ஆறாவது அனைத்துலக திருக்குறள் மாநாடு கனடாவின் டொரண்டோ நகரில் இந்த ஆண்டு பத்தொன்பதாம், இருபதாம், இருபத்தி ஓராம் திகதிகளில் இடம்பெறுகிறது. ஏற்கனவே ஐந்து உலக திருக்குறள் மாநாடுகள் இந்தியா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா ஆகிய இடங்களிலே வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. உலக பொது நூலான திருக்குறளை முன்னிறுத்தி டொரண்டோவில் இடம்பெறுகின்ற இந்த திருக்குறள் மாநாட்டுக்காக உலகெங்கிலும் இருந்து ஏராளமானவர்கள் கனடாவிற்கு வந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுந்த திருக்குறளானது தமிழர் வாழ்வியல் விழுமியத்தை உலக அரங்கில் எடுத்து இயம்புகின்ற நூலாக திகழ்கிறது. ஒவ்வொரு தமிழரும் ஒரு சில குறட்பாக்களையாவது அறிந்தவர்களாகவும் அவற்றை சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப எடுத்து காட்டக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஒவ்வொரு தமிழரின் அடிமனதிலும் திருக்குறளினுடைய பெருமையும் அது கொடுக்கின்ற புலங்காகிதமும் நிறைந்திருப்பதை மறுக்க முடியாது. திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவர் தமிழர்களினுடைய மிகச்சிறந்த சிந்தனையாளராக போற்றப்படுகிறார். திருவள்ளுவரின் திருக்குறளானது தனிமனித, சமூக, அரசியல் மற்றும் வாழ்வியல் கடமைகளை எடுத்துரைக்கின்றது. திருவள்ளுவர் தனது சமூக சூழலிலிருந்து மானுட நடத்தை பண்புகள் பற்றிய தமது சிந்தனையை விதைத்திருக்கிறார். இது அன்றைய தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த உணர்வின் வெளிப்பாடாக விளங்குகின்றது. அன்று கூறப்பட்டது என்றாலும் இன்றைக்கும் பொருந்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அந்த வகையில் அது இன்றும் தமிழ் இலக்கியங்களிலும் தமிழர் வாழ்வியலிலும் முதன்மை பெறுகின்றது. இது உலகளாவிய அறிவின் உன்னத படைப்பாக போற்றப்படுகிறது. அனைத்து தமிழர்களினுடைய அற மேம்பாட்டிற்கான அறிவுரை கட்டளைகளை அது தொடர்ந்தும் வழங்கி வருகின்றது. இது சமணர், பௌத்தர், சைவர், வைணவர், கிறிஸ்தவர்கள் போன்ற எந்த ஒரு மத குழுவினரின் கொள்கைகளையும் உரிமை கோரல்களையும் கடந்து உலக மாந்தரிடத்தில் அமைதியான இணக்கமான வாழ்வை ஊக்குவிக்கும் உலக பொது நூலாக விளங்குகின்றது.